புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
கூட்டம் காணொலி காட்சி மூலம் தொடங்கியுள்ளது. அந்த காட்சிகளை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிரியா, மதுரை தோப்பூர் எய்ம்ஸ் மருத்துவமனை தொடர்பான பொது கலந்தாய்வு கூட்டம் தோப்பூர் எய்ம்ஸ் மருத்துவமனை அலுவலகத்தில் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்று வருகிறது. அந்த காணொலி காட்சி கூட்டத்தில் விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர், மதுரை எய்ம்ஸ் தலைமை செயல் அதிகாரி ஹனுமந்த் ராவ், எய்ம்ஸ் நிர்வாக துணை இயக்குநர் விஜயகுமார் நாயக் மற்றும் ஐந்துக்கும் மேற்பட்ட எய்ம்ஸ் மருத்துவ அதிகாரிகள் காணொலி காட்சி மூலம் பங்கேற்று ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த கலந்தாய்வு கூட்டம் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக நடைபெற உள்ளது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் தொய்வாக நடைபெற்று வரும் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகள் விரைவு குறித்தும் நிறைவு குறித்தும், ராமநாதபுரத்தில் பயின்று வரும் எய்ம்ஸ் மருத்துவ மாணவர்கள் எப்போ குறித்தும், எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகள் எப்போது நிறைவடைவது, எப்போது திறக்கப்படும் என்பது குறித்தும் பல்வேறு ஆலோசனை நடைபெறும் என்பது போல் தெரிகிறது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் இறுதியில் எய்ம்ஸ் மருத்துவமனை குறித்து பல்வேறு தலைவர் தகவல்கள் கிடைக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எய்ம்ஸ் மருத்துவமனை குறித்து கலந்தாய்வு கூட்டத்தில் எந்தெந்த பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது, எந்த எந்தெந்த பணிகள் நிறைவு குறித்து பேசப்பட்டது என்பது தெரிய வரும். பிரியா.
மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை தொடர்பான கலந்தாய்வு கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி மதன்குமார்.